சொல்லலாமா? திருக்குறள் அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தோளாரெனின். மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இலை. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவர் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கோமை இல்லாதார் தாள் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லார் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வழங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அதிகாரம் 2. வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானாமல் என்று நுறப்பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வினவுலகத்துண்டு உரட்டும் பசு ஏரின் உளார் உழவர் புயலன்னம் வாரி வளங்குன்றிக்கார். கெடுப்பதுங் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் பசும்புல் தலை காண்ப அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்லாகா தாகிவிடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் நீண்டு. தனம் தவம் இரண்டும் தங்கா விண் உலகம் வானம் வழங்கா தெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாரு வானின்று அமையாது ஒழுக்க. அதிகாரம் 3. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு துறந்தார் பெருமை துணைக்குறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொன்றற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. ஊரென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரை என்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலார் கோமான் இந்திரனே சாலுங் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றமென்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் நிலத்து மறைமொழி காட்டி விடும். செய்நன்றி அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனும் ஞாலத்தின் மான பெரிது. பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. தினை துணை நன்றி செயினும் பனைத்துணையாகக் கொள்வர் பயன் தெரிவார். உதவி வரைத்தன்று உதவி உதவி செயற்பட்ட சார்பின் வரைத்து. மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தம்கண் விழுமம் துடைந்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. குன்றென்ன இன்னா செயினும் அவர் செய்த ஒரு நன்று உள்ளக் கெடும்.